Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு கார்த்திகை மாத ராசி பலன்கள். முதலில் கார்த்திகை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் மீனமனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அல்லவா? இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல குரு பகவான் வக்ரமாக கடகமனையில் உச்சபலத்தோடு இருக்கிறார் அல்லவா? அந்த குரு பகவான் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி அங்க வக்ர நிலையில் இருக்க போகிறார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் விருச்சிக மனையில வீற்றிருக்க போறார். புதன் பகவான் வக்ரமாக, அதாவது கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாம் மனைக்கு வக்ரமாக சென்று மீண்டும் விருச்சிகத்தில் வந்து அமரப்போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு முக்கியம் என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பதிவிடப் போகிறேன். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதனான புதன் பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. தைரியமாக வீரியமாக செயல்படக்கூடிய அமைப்பு, துணிச்சலோட செயல்படுவீங்க. அதாவது முயற்சிகள் எடுத்து எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி. குருவின் பார்வை உண்டு. குரு பார்க்கிறார், உங்க ராசிநாதனை குரு பார்க்கிறார். சூப்பரான அமைப்பு. தொட்டது துளங்கும், நினைச்ச காரியங்கள் ஜெயமாகும். போன மாசம் இதெல்லாம் தடையை கொடுத்துட்டு இருந்ததோ அதெல்லாம் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. வெற்றியை நோக்கி செயல்படக்கூடிய அமைப்பு. டிராவல் செய்வீங்க, சிறு தூர பிரயாணங்கள் செயல்படக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு.
கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பு, நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கும். எப்படி பேசணும், எதை செய்யணும், எப்படி செஞ்சால் நமக்கு சூப்பர். ஸோ இந்த மாதிரி அறிவார்ந்த செயல்களில் செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது சூப்பராக இருக்கு. ரெண்டாம் இடத்துல பாருங்க, சுக்கிரன் ஆட்சி பலம். சுக்கிரன் தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். சுக்கிரன் அழகு, அழகாக பேசக்கூடிய தன்மை, நல்ல குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய, அதாவது குடும்பத்தில் ஒரு ஒரு காதல், அதாவது ஒரு அன்பு பாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். புரிஞ்சுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ள புரிந்து, அதாவது புரிந்து செயல்படக்கூடிய தன்மை, காதல் வெளிப்படக்கூடிய தன்மை, பணம் புழங்கக்கூடிய தன்மை. ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு. பணம் குறை இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பணம் உங்களுக்கு கடைசி நிமிடத்திலேயாவது உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறதான அமைப்பு. மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம், செவ்வாய் ஆட்சி பலம், சகோதர காரக கிரகம் வலுப்பெறுகிறது, ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு. அப்போ சகோதரர் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் நிலம், நிலத்தால் ஆதாயம், குருவின் பார்வை, ரியல் எஸ்டேட் அனுகூலம். இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிக்கு இந்த கார்த்திகை மாதம் லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதம். செவ்வாய் ஆட்சி பலம், தைரியத்தோடு செயல்படுவீங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க, பார்த்துக்கலாம். துணிச்சல், துணிச்சலை கொடுக்கும், துணிச்சலோட பேசுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும், டிராவலுக்குள்ள போவீங்க, வியாபாரம் சூப்பரா இருக்கும். மூணாம் இடம் தான் வியாபாரத்தை குறிக்கூடிய இடம். ஆட்சியாக இருக்கார், வலுவா இருக்கார், வியாபாரம் சூப்பரா இருக்கும். நான்காம் இடத்ததிபதி உச்சபலம், சுகஸ்தானாதிபதி உச்சபலம். அப்போ நான்காம் இடத்து செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும்னு அர்த்தம். அதே நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி என்று குரு பகவான் வக்ரமாகி மீண்டும் மிதுனமனைக்கு செல்கிறார். இப்ப அதிசாரமாக கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாகி மிதுனத்துக்கு போய் அமர போகிறார். நேர நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இதுவரைக்கும் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சு வாங்கலைன்னா இப்ப வக்ரமாகி பார்க்கும்போது வாங்க வச்சிரும், அவ்வளவுதான்.
அப்போ வீடு, வண்டி, வாகனம், இதை பற்றி என்ன ஓட்டங்கள், தாய் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கரெக்டாகும். அதில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு தான் அர்த்தம். டக்குன்னு ஒரு சிலர் விவசாய பூமி மேல ஆசை அதிகமாக வந்துடும். விவசாய நிலத்தை வாங்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்த வாங்கி போடணும் அப்படிங்கிற ஆசைகள் அதிகமாக தோற்றுவிக்கும் இந்த காலகட்டம். அஞ்சாம் அதிபதி அஞ்ச் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் ஏழுல குருவின் பார்வையில் காதல் திருமணம் நடக்கும், டக்குன்னு நடக்கும். நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். அதுவும் குறிப்பாக பார்த்தால் இந்த கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார், இப்போ அது வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமும் இந்த கார்த்திகை மாதம் தான். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போது, குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்க போகிறது. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வி முறை அமையக்கூடிய தன்மை. ஏற்க கல்வியில் சில குறைபாடுகள் இருந்து ஒரு அரியர் இருக்கு, ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணலைன்னா இந்த வருஷம் இந்த கார்த்திகை மாதம் அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எப்படியே கம்ப்ளீட் பண்ணிடணும், எப்படியாவது வேலைக்கு போகணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். ஆறாம் இடத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லது. ஸோ அந்த வகையில் ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ ராகு ராகுவை குரு பார்க்கிறார். எப்போ? இந்த வக்ரமாகி மிதுனத்துக்கு போன பிறகு பார்க்குறாரு பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டு வேலை அமையும். சார் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போகணும்னு அப்ளை பண்ணியிருக்கேன், அதர் ஸ்டேட்டுக்கு போகணும்னு அப்ளை பண்ணியிருக்கேன், இது நடக்க மாட்டேங்குது. நடந்துடும். இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் அது அதாவது வெளிநாட்டு வேலை, வெளி மாநிலத்து வேலை, வேலைக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேர்த்துக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். சனி வக்ரமாகி இருந்தார், கூட்டு தொழில பிரச்சனை இருந்தது, கூட்டாளிகளால் பிரச்சனை இருந்தது, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கம் இல்லை, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அதெல்லாம் சரியாகும். இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் பாருங்க. அப்போ அந்த உங்க பிரச்சனைகள் எல்லாம் சால்வாகக்கூடிய தன்மையை கொடுத்து விடும் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா பிடிவாத குணம் அதிகமாக இருந்ததில்ல, அதெல்லாம் குறையும். அந்த பிடிவாத குணம் என்பது குறையக்கூடிய அமைப்பும் உருவாக்கும்.
எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி ஆட்சி பலம், வழிகளை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் வலிமையாக தனக்கு எட்டுல உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்களுக்கு வழி கொடுக்குமா? அதாவது வலியை கொடுப்பவனுக்கே வலி, அப்போனா உங்களுக்கு நல்லதுதான். அப்போ வழிகள் சார்ந்த விஷயங்கள், வேதனைகள் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது ஏன்னா வழிகளுக்கே வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை மாதம் உண்டு. பாக்யாதிபதி உச்சபல் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். பாக்யாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ ஒரு பாக்கியத்தை கொடுக்கணுமா இல்லை, நல்லது நடக்கணுமா இல்லையா? அந்த நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதாவது ஒரு சேஞ்சஸ்ங்கிறது உண்டு. என்ன சேஞ்சஸ்? வேலையில் சேஞ்சஸ் எடுத்துக்கலாம். திடீர் ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். ஒரு சிலர் வந்து வேலை, அதாவது வேலை கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம். ஒரு சிலர் வந்து ஸ்டேட் விட்டு சென்ட்ரல் மாறலாம், இடமாற்றம் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு கன்னிக்கு நிச்சயமாக உண்டு, ஸ்ட்ராங்காக உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றாரே, பத்துல குரு வந்துடும் போது அங்கே ஒரு மாற்றம் உண்டு. பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க, பதி பறி போகாது, மாற்றம் உண்டு, துறை ரீதியான மாற்றம். ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். வெளிநாட்டு அமைப்புகள் உண்டு. நல்ல தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாதம் எடுத்துக்கொண்டால் புதன்கிழமை தோறும் பெருமாளை சென்று வழிபடுவதும், இந்த கார்த்திகை மாதத்தில் குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உயர்வையும் மனத்தெம்பையும் குழப்பம் இல்லாத தன்மையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் என்ன என்பதை பார்த்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்?
பிளஸ் டூ முடித்து விட்டு எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் சிறப்பாக இருக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.